இன்றைக்கி நம்ம வந்து சிக்கனில் வந்து வறுவல் பண்ண போகிறோம். இந்த நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு சைடில் எல்லாம் பண்ணுற மாதிரி வறுவல் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிக்கனை வந்து கழுவி சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து சால்ட்டு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு புதினா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து மற்ற இதெல்லாம் ரெடி பண்ணணும். அவ்வளோதான். இந்த அப்படியே கொஞ்சம் ஊறட்டும். இந்த அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்துக்கணும். இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையும் வந்து இதில் போட்டு நம்ம க்ரஷ் பண்ண போகிறோம். இதை இப்படி அழுத்தினா கீழே சுற்றும். ஸோ இதில் போட்டு க்ரஷ் பண்ண போகிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டை வந்து விழுது மாதிரி தட்டிக்க போகிறோம். அவ்வளோதான். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயத்தை இந்த மாதிரி உள்ளே போட்டாச்சு. இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இது மேலே வச்சுட்டு நல்லா ஃபோர்ஸாக அழுத்தணும். இந்த மாதிரி நல்லா வந்து கட்டாகி வந்துடும். ஸோ இதை அப்படியே தனியாக வச்சுக்குவோம். மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டா ஆரம்பிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து வெங்காயத்துக்கு முன்னாடி போடணும், அதனால் அது மேலே வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. க பச்சை மிளகா ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியாக தூவுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி. அப்புறம் பட்டை வகையில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொஞ்சம் லைட்டாக தூள் தான் மீ அதிகமாக சேர்க்குறோம். ஸோ பெப்பர் தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இது கரம் மசாலா தூள், இது வந்து chicken masala, chicken sixty five masala, இது இது வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்டார் அனீஸ் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கோம். பட்டை, இது இலை, அவ்வளோதான். இது வந்து ஜீரகம், சோம்பு அந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு.
நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்தது வந்து ஆனியன், இஞ்சி பூண்டு வாசனைலாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொடிசாக அரைச்சி போட்ட மாதிரி போட்டிருக்கோம். ஸோ கிரேவி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். அப்போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் ஆயில் வரும், கரெக்டாக போயிடும். அடுத்தது வந்து தக்காளி. அதை தக்காளி போட்டால் முடிஞ்சது. தூளெல்லாம் போட்டோம்னா, சால்ட்டு போட்டோம்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் சிக்கன் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் குக் ஆகணும். ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, போதும். ஆனால் ஓரளவுக்கு குக்கானால் போதும். அடுத்தது வந்து இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டாச்சு. இப்போ சால்ட்டு பவுடர்லாம் போட்டுறணும். அப்புறம் தக்காளி நல்லா மேஷ் ஆகும். சால்ட்டு போட்டுடலாம். ஏற்கனவே சிக்கனை மேரினேட் பண்ணது கொஞ்சம் சால்ட்டு போட்டோம், அதனால் இதில் கொஞ்சமாக போடுறோம், போதும். அவ்வளோதான். இப்போ வந்து பவுடர்ஸ் எல்லாமே வந்து போட்டுற வேண்டியதுதான். பவுடர்ஸ் எல்லாம் போட்டால் தான் தக்காளி நல்லா மேஷ் ஆகும். எல்லாமே போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து நல்லா கலந்துட்டு சால்ட்டு போட்டாச்சு, அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் நல்லா மேஷ் ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் வாட்டரை கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு, பெரிய டம்ளரில் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் போட வேண்டியதான். ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதுதான் நம்மளோட சிக்கன் வறுவலுக்கு வர கிரேவி தான். ஸோ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும், நல்லா ஸ்மெல் வரட்டும். அடி பிடிச்சதெல்லாம் வந்து தண்ணியை ஊற்றி இது பண்ணி விட்டுட்டு எடுத்து விட்டுட்டு சிக்கன் போட்டுடலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே குக்காகி வரும்பொழுது எல்லாமே சின்னதாக நல்லா கிரேவி மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த இந்த கிரேவி வந்து நல்லா அடி பிடிச்சதெல்லாம் வந்து நல்லா எடுத்து விட்டுறணும். ஸோ அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ எல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு கொதி வந்தோடனே சிக்கனை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அவ்வளோதான். மசாலா லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் சிக்கன் ஊறிடுச்சு. காரம் உப்பு எல்லாம் ஏறிடுச்சு. ஸோ இப்போ சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மண் சட்டியிலே தயாராகிடும். சூப்பராக அந்த வறுவல் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கடைசியாக தான் போடணுன்னு இல்லை, நம்ம முன்னாடியே போட்டுடுறோம். அவ்வளோதான். கொத்தமல்லி சேர்ந்து குக் ஆகட்டும். ஓகே, தண்ணி கொஞ்சம் அதில் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடுறோம். அப்பப்போ ஃபைவ் மினிட் எயிட் மினிட்ஸ் ஒரு தடவை வந்து எடுத்து பார்க்கணும். ஃபைவ் மினிட்ஸில் எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு. அவ்வளோதான். அப்படியே குக் ஆகட்டும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இன்னும் குக் ஆச்சுன்னா பக்காவாக ஆகிடும்.
அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சா தான் இந்த தண்ணி அப்படியே ஓரளவுக்கு செட் ஆகும். நல்லா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே குக் ஆகிடுச்சு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அது சால்ட்டு. வீடியோவில் பார்த்தா தெரியல, நேரில் பார்த்தா டார்க் கலரில் வரும். டார்க் கலர் இருந்துச்சுன்னா சால்ட்டு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆச்சுன்னா ரெடி, சாப்பிடலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மண் சட்டி நல்லா சூடாகவே இருக்கும், அதனால் அப்படியே மூடி வச்சிடுறோம் கொஞ்ச நேரம். மூடி வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா வந்து இந்த மண் சட்டியோட ஹீட்டுக்கே வந்து அப்படியே குக் ஆகிட்டுருக்கும். அவ்வளோதான், சிக்கன் மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா வந்து மசாலா பொடி சொல்லும்பொழுது சிக்கன் பெப்பர் சிக்கன் மசாலா தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஆனால் நான் மனசில் நினச்சது ஒன்று, அப்படி சொல்லும்போது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்ட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெட் கலரில் இருக்கும், அது கிடையாது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணது வந்து பெப்பர் சிக்கன் மசாலா. அவ்வளோதான். இது வந்து நமக்கும் இந்த நம்ம பையனுக்கும் சாப்பிட போகிறோம்.